கொரோனா வைரஸை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களும் எங்களுடைய போக்குவரத்து துறை முதன்மைச் செயலாளர் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் அவர்களும் போக்குவரத்து துறை பணிமனையில் இன்று பேருந்துகளை சுத்தம் செய்வது சம்பந்தமாக இன்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. நேற்று மாலை போக்குவரத்து துறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது சம்பந்தமாக ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் போக்குவரத்து துறை ஆணையர் அவர்கள், போக்குவரத்து துறை செயலாளர் அவர்கள் மற்றும் எங்களுடைய போக்குவரத்து துறையினுடைய மேலாண்மை இயக்குநர்கள், தனியார் பேருந்து உரிமையாளர்கள், ஆம்னி பஸ் உரிமையாளர்கள், கம்பெனி பேருந்து கம்பெனிகளுக்கு கான்ட்ராக்ட் முறையில் பேருந்துகள் இயக்கக்கூடிய உரிமையாளர்கள் என அனைத்து தரப்பினரும் அதில் கலந்து கொண்டார்கள். மொத்தமாக கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நாலாயிரம் பிரைவேட் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. நாலாயிரத்தி அறுநூறு கம்பெனி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆம்னி பேருந்துகள் உட்பட கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் பேருந்துகள் மூலமாக ஒரு நாளைக்கு தமிழகத்தில் இரண்டு கோடியே ஐம்பது ஐம்பது லட்சம் பேர் சுமார் மக்களை ஏற்றி இறக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு துறையாக இந்த போக்குவரத்து துறை இருக்கிறது. இந்த போக்குவரத்து துறையில் அண்மையில் பரவக்கூடிய கொரோனா வைரஸை கட்டுப்படுத்துவது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும், பேருந்துகளை சுத்தம் செய்ய வேண்டும் என்பது சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய போக்குவரத்து துறை மேலாண்மை இயக்குநர்களுக்கு அந்தந்த பணிமனைகளில் பேருந்துகளை தினம்தோறும் கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும், எவ்வாறு சுத்தம் செய்வது என்பது சம்பந்தமாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு முகக்கவசம் அணிந்து அணிவதற்கு நாங்கள் அதை அறிவுறுத்தி இருக்கிறோம். அதே போல் பேருந்து நிலையங்களில் கைகளை சுத்தம் செய்வதற்கு உள்ளாட்சித்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எங்களுடைய போக்குவரத்து துறையில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஓட்டுநர் பழகுனர் உரிமங்கள் கொடுப்பதை நிறுத்தி வைத்திருக்கிறோம். அதாவது டேட் முடிஞ்ச டேட் ஃபாரா முடிஞ்ச மட்டும் மட்டும் லைசன்ஸ் ரெனியூவலுக்கு பர்மிட் பண்ணுறோம். இதே போல் குளிர்சாதன பேருந்துகளில் இருக்கக்கூடிய திரை சேலைகள் அகற்றப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய போர்வைகள், பிளாங்கெட்ஸ் எல்லாம் நிறுத்திட்டோம். வேணுன்னா அவங்க கொண்டு வந்துடலாம் சொந்தமாக. அதனால் டெம்பரேச்சரை அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டுறதுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எங்களுடைய போக்குவரத்து துறை நம்முடைய மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் சுகாதாரத்துறையினுடைய அறிவுறுத்தலின் பேரில் எந்த கிருமி நாசினிகளை உபயோகப்படுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாகவும், பேருந்துகளை எப்படி சுத்தம் செய்வது என்பது சம்பந்தமாகவும் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக வெளிமாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செக் போஸ்டுகள் இருபத்தி ஒரு செக் போஸ்ட் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அந்த இருபத்தி ஒரு செக் போஸ்ட்டில் ரொம்ப அலாட் பண்ணியிருக்கிறோம். கர்நாடகாவிலிருந்து ஆந்திரா மற்றும் கேரளாவிலிருந்து வரக்கூடிய பேருந்துகளை இங்கே நம்முடைய பணிமனைகளை சுத்தம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே போல் அந்தந்த மாநிலங்களில் நம்முடைய பேருந்துகளை அங்கே சுத்தம் செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறோம். பயணிகளுடைய எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல கோயில் திருவிழாக்கள் போன்ற திருவிழா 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 காலங்களுக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் மக்கள் அதிகமாக கூட வேண்டாம் என்று அறிவுறுத்தி எங்களுடைய போக்குவரத்து துறையின் மூலமாக இந்த கொரோனா வைரஸை கட்டுப்படுத்துவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், அதாவது இப்போ லீவ், அதாவது பள்ளி பள்ளி அப்புறம் வந்து கல்வி நிறுவனங்களுக்கு வந்து லீவ் விடுறாங்க. நிறைய பேர் வந்து இது ஒரு வாய்ப்பா வச்சு அவங்க வெக்கேஷன் மாதிரி ஊருக்கு கிளம்பி போறாங்க. அதுக்கு வந்து மாநகராட்சி பேருந்துல தான் நிறைய வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அறிவுரைகள் ஏதாவது?
மேடம், ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிறோம் மேடம், பயணங்களை தவிர்க்க வேண்டும். அரசினுடைய சார்பில், முதலமைச்சர் சார்பில் டிராவலை தவிருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லணும். டிராவலை தவிர்த்தாலே எங்களுக்கு இந்த ஸ்கிரீனிங் ஆக்டிவிட்டி எங்களுக்கு ஒன்று இன்னும் எளிமையாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இப்போ வந்து விசாவை இன்டர்நேஷ்னல் லெவலில் விசாவை நம்முடைய இந்தியராக இருந்தால் கூட அவங்க நம்ம இன்றைக்கு வரக்கூடிய விசாவை கேன்சல் பண்ணிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல ஸ்கிரீனிங் போயிட்டு இருக்கு. இப்போ நேற்று வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல கூட we had inspection. அங்கேயும் வந்து நாங்கள் பயணங்களை தவிருங்கன்னு சொல்லிக்கிறோம். ஸோ போக்குவரத்துறையில அதான் சொல்றோம், மொத்தத்தில் பயணங்களை தவிர்க்கணும். எதுக்காக நம்ம ஸ்கூல் காலேஜஸ் விடுமுறை விட்டா கூட திருப்பி பார்க்கு, கிளப்பு, பீச்சு, பார்க்கு, அப்புறம் மால்ஸு, கல்யாண மண்டபம்லாம் க்ளோஸ் பண்ற காரணம், நீங்க கல்லூரி விடுமுறைன்னு அவங்க வந்து திருப்பி உடனே பஸ் பிடிச்சி நேராக பார்க்கு போயிடக்கூடாது, அவங்க கிளப்புக்கு போயிடக்கூடாது, அவங்க வந்து ஷாப்பிங் மால் போகக்கூடாதுன்னா அங்கேயும் க்ளோஸ் பண்றோம். ஸோ மொத்தத்துல பொது இடங்கள்ல நம்ம நடமாட்டத்தை நம்ம வந்து தேவையற்ற பயணத்தை தவிர்த்தல் நலம் என்பதை கேட்டுக்கிறோம்.
முக முகக்கவசம்ங்கிறது எல்லோருக்கும் இல்லை, எல்லோருக்கும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க.
தேவையில்லை
தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்களுக்கு வாங்கி வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அறுபது கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கி இருக்கிறார். எங்களுடைய போக்குவரத்து துறைக்காக ஐந்து கோடி ரூபாய் நிதியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார் சுகாதாரத்துறை மூலமாக. அதுக்கு அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அது சம்
இல்லைங்க. இப்ப நம்ம ஏற்கனவே ஐந்து லட்சம் முகக்கவசம் நம்ம அரசு மருத்துவமனையில தேவையான ஸ்டாக் இருக்கு. இப்ப இருபத்தஞ்சு லட்சம் முகக்கவசம் ஆர்டர் போட்டு அண்டர் பைப்லைன். அதனால மருத்துவமனைகள்ல யார் யாருக்கு தேவையோ தேவைக்கு தேவைக்கு மேல முகக்கவசங்கள் நம்மகிட்ட இருக்கு. கூடுதலா ப்ரொக்யூர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப கொடுக்கப்பட்ட நிதியின் மூலமா ப்ரொக்யூர் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த நிலையில நான் சொல்றேன், முகக்கவசம் என்பது அனைவருக்கும் தேவையில்லை. இப்போ நான் மாஸ்க் போடல, நீங்க மாஸ்க் போடல, அமைச்சர் மாஸ்க் போடல, முகக்கவசம் இந்த சூழலும் தயவுசெய்து தேவையில்லை. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்டர் டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேஷனை மாண்புமிகு முதலமைச்சர் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறார். இப்போ நாங்கள் வந்து போக்குவரத்துறையோட, நாங்கள் பள்ளிக்கல்வித்துறையோட, உயர்கல்வித்துறையோட, சமூக நலத்துறையோட, இன்னும் ரயில்வே டிபார்ட்மெண்டோட, ரயில்வே போலீஸோட, நம்ம ஏர்போர்ட் அத்தாரிட்டியோட, இமிகிரேஷன் டிபார்ட்மெண்டோட, இன்ன அனைத்து துறைகளோடும் எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க கோஆர்டினேஷன் பண்ணி இந்த effective screening, effective monitoring, continuous monitoring, தொடர் நடவடிக்கைகளை, கண்காணிப்பு நடவடிக்கைகளை, தடுப்பு நடவடிக்கைகளை முதலமைச்சர் ஆணைக்கிணங்க சிறப்பாக எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் அதை கண்டுபிடிங்க. தொடர்ந்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு தேவை.
சார், பொதுமக்கள் கூடுற இடத்தெல்லாம் வந்து இப்போ வந்து லீவ் விட்டுருக்கீங்க காலேஜ்க்கு, ஸ்கூலுக்கு.
போதும்.
ஆனா வந்து இப்போ பஸ்ல போறவங்களுக்கு வந்து ஆஃபீஸ் டைம்ல வந்து நிறைய பேர் போறாங்க. ஒரு பஸ்ல பார்த்தோம்னா ஒரு நூறு பேர் போறாங்க. ஸோ அதன் மூலியமா ஏதாவது தொற்று ஏற்படுற காரணம் இருக்கா? அவங்கள வந்து எப்படி வந்து ஒரு லிமிடெட் பர்சன் மட்டும் பஸ்ல ஏத்தி கூட்டி போகணும்?
இல்லை இல்லை மேடம், ரொம்ப ரிசர்ச் பண்ண வேணாம் மேடம். அதாவது இப்போ உங்களுக்கு பொதுவாக பல்லூரி கல்லூரிகள் விடுமுறைனாவே உங்களுக்கு பஸ்ஸில் பயணம் குறைஞ்சிடுறாங்கல்ல. எல்லாருக்கும் விடுமுறைன்றப்ப பயணங்கள் நிச்சயமாக அந்த ஓவர் கிரௌடிங் குறையும். அதனால அரசு தேவையான முன்ன அதே மேடம் ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம், அதே நேரத்தில் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் பார்த்துக்கணும். நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தனி மனிதனுடைய ஒரு ஜீவாதாரம் வாழ்க்கை பாதிக்காத அளவுக்கும் அரசு கவனத்தோடு இருக்கிறது. அதனால வந்து நம்ம வந்து ஒரு என் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அது யாரும் பாதிக்காம இருக்கணும், ரொம்ப கவனமா எடுத்துட்டு இருக்கிறோம். Thank you.
Poonamallee கொண்டு சென்றாங்க.
ஆ பூந்தமல்லியில் வந்துங்க, அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ஏர்போர்ட், இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல ஸ்கிரீனிங் எப்படி பண்றோம்னா, நம்பர் ஒன்னு, பாதிப்படைந்த நாடுகள்ல இருந்து சிம்டமோட வந்தாங்க அப்படின்னா அவங்கள உடனே வந்து நம்ம அவங்கள வந்து நம்ம மருத்துவமனைக்கு டெடிகேட் ஆம்புலன்ஸ் கொண்டு போறோம். பாதிப்படைந்த நாடுகள்ல வர்றாங்க, அவங்களுக்கு வந்து சிம்டம் இல்லை, பர்டிகுலரா சில கண்ட்ரிஸ் எங்களுக்கு சொல்லிக்கிறாங்க, அவங்கள நாங்க பூந்தமல்லி கொண்டுட்டு போயிட்டு அங்க ஹை ரிஸ்க்னு சொல்றோம். அதாவது ஒரு எழுபது வயதுக்கு மேல இருக்கிறாரு, ஒரு டயபெட்டிக் இருக்கு, ஒருத்தர் கார்டியக் டிசீஸ் இருக்கு, பிராங்கியல் ஆஸ்மா இருக்கு அப்படின்னா அவங்க ஹை ரிஸ்க், அவங்கள அப்சர்வேஷன்ல நாங்க வச்சுக்கிறோம். அதை தவிர மற்றவங்களை வந்து நல்லா இருக்கிறவங்களை வந்து சிம்டம் இல்லாதவங்களை உங்களுக்கு தேவையான அறிவுரைகளை வழங்கி நீங்க வீட்டுல போய் எப்படி குவாரண்டைனா இருக்கணும்ன்றதை அறிவுரை சொல்லி அவங்கள அனுப்பிச்சிடறோம். ஸோ இப்போ ஐபிஹெச்ல இருக்கிறவங்க நலமோடு இருக்கிறாங்க. Thank you.
நேத்து அரசு செய்தி வெளியிட்டதுல வந்து நூத்தி நாற்பது சாம்பிள்ஸ் எடுத்து அதுல நூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு நெகட்டிவ், ஒருத்தருக்கு பாதிப்பு இருக்கதா சொன்னீங்க.
அதான் ஈவினிங் அப்டேட் பண்றேன். ம்
ஆனா அதுக்கப்புறம் நீங்க போட்ட ட்விட்டில் வந்து நூத்தி நாற்பத்தி ஏழு சாம்பிள்ஸ் எடுத்து தொண்ணூத்தஞ்சு பேர்த்துக்கு நெகட்டிவும் ஃபிஃப்டி ஒன் அண்டர் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி போட்டு.
இப்போ அதுக்கப்புறமும் என்கிட்ட டேட்டா இருக்கு, அதை இன்னைக்கு மத்தியானம் ட்வீட் போடுவேன், பார்த்துருங்க.
இல்ல சார், அது ரெண்டுமே ஒரு குழப்பம்.
ஒன்றும் கான்ட்ரா ஆகாது மேடம். இன்னைக்கு மத்தியானம் ட்வீட் போடுறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.